தாய் வாழ்க, தாய் தந்த தமிழ் வாழ்க, இனிதே நாம் வாழ்க. தமிழ் விரிவுரைஞர் குழாமில் உள்ள அனைத்து விரிவுரையாளர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இயங்கலை தமிழ்மொழி கற்றல் கற்பித்தல் புத்தாக்க போட்டியில் என்னுடைய தலைப்பாக செயற்கை நுண்ணறிவு, அதாவது SUNO AI வழி செய்யுள் மொழியணி கற்பித்தலில் ஒரு புத்தாக்க சிந்தனை, பண்போடு பண்பாடு தொகுப்பு. என் பெயர் subasiny rajoo. நான் தேசிய வகை லோபாக் தமிழ் பள்ளியின் ஆசிரியராக பணிபுரிகிறேன். என் புத்தாக்கத்தின் நோக்கம் மாணவர்கள் எளிமையான முறையில் ஆண்டு ஐந்து மாணவர்களுக்கான செய்யுள் மொழியணிகளை மனனம் செய்தல் மற்றும் இலக்கியம் கற்றலில் மாணவர்களின் ஆர்வத்தை மேலோங்க செய்தல் ஆகும். இப்புத்தாக்கத்திற்கு முன்பு மாணவர்கள் கற்றலில் எதிர்நோக்கிய சிக்கல்கள் சில பகிரப்பட்டுள்ளன. அவ்வகையில் நீண்ட செய்யுள் மொழியணிகளை மனனம் செய்வதில் மாணவர்கள் சிரமத்தை எதிர்நோக்கினர். மேலும் மனனம் செய்த செய்யுள் மொழியணிகளை நினைவில் கொள்வதிலும் ஆளுமை இல்லாத நிலை பரவியதை ஆய்வாளர் கண்டறிந்தார். செய்யுள் மொழியணி கற்பித்தலில் ஆசிரியர் எதிர்நோக்கிய சிக்கல்களில் மாணவர்களின் ஆர்வமின்மையால் அவர்களின் ஈடுபாடு குறைவாக இருந்தது. மேலும் ஆசிரியர்கள் பாட நோக்கத்தை அடைவதில் சிரமத்தை எதிர்நோக்கினர். இப்புத்தாக்கம் அறிவாற்றல் கோட்பாடு, அதாவது காக்னிட்டிவ் லேர்னிங் தியரி அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாகும். இந்த கோட்பாட்டின் முன்னோடிகள் ஜீன் பியாஜே, ஜெரோம் புரூனர் மற்றும் டேவிட் ஆசுபெல் ஆவர். மனித மனதின் உள்ளார்ந்த செயலாய்வு செயல்முறைகளை ஆய்வு செய்யும் ஒரு முக்கியமான கல்வியியல் கோட்பாடாக அறிவாற்றல் கோட்பாடு திகழ்கிறது. முதலாவதாக, மாணவர்கள் புதிய தகவல்களை தங்களுடைய பட்டறிவு கட்டமைப்புகளுடன், அதாவது ஸ்கேமாவுடன் இணைத்து பொருள் கொடுக்கின்றனர். தொடர்ந்து மெட்டா காக்னிட்டிசம், மாணவர்கள் தங்கள் கற்றல் செயல்முறை நுண்ணறிவுகளுடன் கண்காணித்து மதிப்பீடு செய்து கட்டுப்படுத்த கற்றுக்கொள்வதாகும். இறுதியாக அடாப்டிவ் கற்றல் தொழில்நுட்பங்கள், அதாவது அடாப்டிவ் லேர்னிங் டெக்னாலஜிஸ் என்றழைக்கப்படும் மாணவர்களின் அறிவாற்றல் பண்புகளை பகுப்பாய்வு செய்து தனி பயனாக்கப்பட்ட கற்றல் அனுபவங்களை வழங்குகின்றன எனலாம். இப்புத்தாக்கம் கர்ட் லெவின் மேம்பாட்டு மாதிரியத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது.
ஆய்வாளர் முன்னறி மற்றும் பின்னறி சோதனை, உற்றுநோக்கல் மற்றும் சரிபார் பட்டியல் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டார். முன்னறி சோதனையை காட்டிலும் பின்னறி சோதனையில் மாணவர்களின் அடைவு நிலை மேம்பட்டுள்ளதை ஆய்வாளர் கண்டறிந்தார். தொடர்ந்து உற்று நோக்கல் நோக்கலின் மூலம் மாணவர்கள் செய்யுள் மொழியணிகளையும் அதன் பொருளையும் சரியாக மனனம் செய்து தெளிவாக கூற முடிந்ததையும் ஆய்வாளரால் காண முடிந்தது. தொடர்ந்து புத்தாக்கத்தின் விளக்க உரை. ஆண்டு ஐந்துக்கான செய்யுள் மொழியணிகளையும் அதன் பொருளையும் SUNO AI எனும் செயற்கை நுண்ணறிவின் துணையுடன் பாடலாக மாற்றுவதே இப்புத்தாக்கமாகும். இதில் உள்ள பாடல்கள் அனைத்தும் தெளிவான தொனியோடும் இனிமையான இசையோடும் பிறரை கவரக்கூடியதாகவும் அமைந்திருந்தது. பாடலாக மாற்றிய அனைத்து செய்யுள் மொழியணிகளையும் அதன் தொகுதிகளுக்கேற்ப விரைவு எதிர்வினை குறியில் பதிவு செய்து பின்பு அதனை தொகுத்து ஒரு அட்டை புத்தகமாக்குவதே இப்புத்தாக்கமாகும். ஆய்வாளர் வகுப்பறையில் கற்பிக்கும் போது மாணவர்களிடையே செய்யுள் மொழியணியை மனனம் செய்யும் திறன் குறைவாக இருப்பதை கண்டறிந்தார். ஆஹ் மாணவர்களை வாசிக்கும் அடிப்படையில் மனனம் செய்ய வைக்கும் பொழுது ஆஹ் பல மாணவர்கள் ஏமாற்றுவதையும் ஆஹ் அல்லது செய்யுள் மொழியணியை மனனம் செய்வதை தவிர்ப்பதையும், அப்படியே மனனம் செய்தால் அதை நினைவில் வைத்துக் கொள்ளாமல் மிக விரைவில் எளிதாக மறந்து விடுவதையும் ஆய்வாளர் கண்டறிந்தார். ஆகையால் இந்த புத்தாக்கம் ஆஹ் ஒரு சிறந்த ஒரு படைப்பாக அமைந்தது. ஆஹ் திரைப்பட பாடல்கள், அதாவது இன்றைய இளைய சமுத சமூக சமுதாயத்தினர் திரைப்பட பாடல்களை மிக எளிமையாக மனனம் செய்து ஆஹ் அதனை பாடுவதை நாம் அனைவரும் கண்கூடாக காண்கிறோம். இந்த திரைப்பட பாடல்களில் வரும் வரிகள் அனைத்தும் நம்மால் எளிதாக புரிந்து கொள்ளக்கூட முடியவில்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் உள்ள மாணவர்கள் அதனை உய்த்துணர்ந்து அதனை நினைவில் வைத்து மிக எளிமையாக பாடுவதையும் அதை கொண்டு மகிழ்ச்சி அடைவதையும் நாம் அனைவரும் காண்கிறோம். அதன் முயற்சியாக தான் இந்த செய்யுள் மொழியணிகளை ஒரு பாடலாக்குவதாக ஆய்வாளர் முடிவெடுத்தார். ஆஹ் இந்த பாடல்கள் அனைத்தும் திரைப்பட பாடல்கள் போலவே மெட்டோடு அமைந்து பல வகையான ராகங்களில் அமைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் இருபத்தைந்து தொகுதிகள் தமிழ் மொழியில், ஆண்டு ஐந்து தமிழ் மொழியில் உள்ளது. ஒவ்வொரு தொகுதிக்கும் வெவ்வேறு மெட்டு, வெவ்வேறு வெவ்வேறு ராகம் என மாணவர்களை கவரக்கூடிய வகையில் இப்புத்தாக்கம் அமைந்துள்ளது என்று கூற வேண்டும்.
பொறித்தல், புகழை நிலைநாட்டுதல், தட்டிக் கழித்தல், ஏதாவது காரணம் கூறி தவிர்த்தல், திட்டவட்டம் உறுதியாக.
இப்புத்தாக்கத்தின் தயாரிப்பின் வரவு செலவு திட்டம் என பார்க்கும் பொழுது ஆஹ் தற்போது ஆய்வாளருக்கு எந்த ஒரு வரவும் இல்லை. செலவு என பார்க்கும் பொழுது செயற்கை நுண்ணறிவின் செயலி சந்தா, அதாவது இந்த SUNO ஏஐயை நாம் இலவசமாக பயன்படுத்தும் பொழுது ஒரு நாள் ஐந்து பாடல்கள் மட்டுமே உருவாக்கக்கூடியதாக அமைந்தது. ஆஹ் இதனை நாம் மாத சந்தா கொடுத்து வாங்கினால் ஒரு மாதத்திற்கு நாம் ஐநூறு பாடல்கள் முதற்கொண்டு தயாரிக்க முடியும். ஆஹ் இந்த செயற்கை நுண்ணறிவின் மாதாந்திர சந்தா நாற்பத்தைந்து ரிங்கிட் மலேசியா நாற்பத்தைந்து. மாணவர்களுக்கு முன்னறி மற்றும் பின்னறி சோதனைக்கு பயிற்சி நகல் எடுக்கப்பட்டது ரிங்கிட் மலேசியா பத்து. மொத்தமாக ஆய்வாளர் ரிங்கிட் மலேசியா ஐம்பத்தைந்து மட்டுமே இந்த புத்தாக்கத்திற்கு செலவு செய்துள்ளார். இது முதன்முறையாக செய்யப்பட்ட செயல் திட்டம் என்பதனால் வரவு ஏதும் இல்லை. இருப்பினும் இது ஆசிரியர்களுக்கு பயிற்சி துணை பொருளாக பயன்படுமாயின் இதனை ரிங்கிட் மலேசியா இருபதற்கு விற்பனை செய்து அதன் வழி வரவினை திரட்ட திட்டமிட்டுள்ளேன். தொடர்ந்து பள்ளி நிர்வாகத்தினர் ஆதரவு. பள்ளி நிர்வாகத்தினர் என பார்க்கும் பொழுது தலைமை ஆசிரியர் தொடங்கி பெற்றோர் ஆசிரியர் சங்கம் வரை பள்ளி நிர்வாகத்தினர் என்றே கூற வேண்டும். முதலில் தலைமை ஆசிரியரை எடுத்துக்கொண்டால் ஆண்டு ஐந்து மாணவர்களிடையே முன்னறி மற்றும் பின்னறி சோதனையை மேற்கொள்ள தலைமை ஆசிரியர் ஆதரவு வழங்கினார். மேலும் இந்த புத்தாக்கத்தை மாணவர்களுக்கு வகுப்பில் பயன்படுத்தி ஆஹ் அதன் பயனை அறிந்து கொள்ளவும் தலைமை ஆசிரியர் அனுமதி வழங்கினார். தொடர்ந்து தமிழ் மொழி பணித்திய குழுவினர் இத்தொகுப்பினை சரிபார்த்து மாணவர்களிடையே கொண்டு சேர்க்க தமிழ் மொழி பணித்தியம் ஆதரவு நல்கியது. இறுதியாக பெற்றோர் ஆசிரியர் சங்கம் என எடுத்துக்கொள்ளும் பொழுது இப்புத்தாக்கத்தை முழு தொகுப்பாக்கி பெற்றோர்களின் பார்வைக்கு கொண்டு செல்ல பள்ளி நிர்வாகத்தினர் ஆதரவு நல்கினர். தொடர்ந்து தரவுகளின் பகுப்பாய்வும் அதன் முடிவும். இப்புத்தாக்கத்தை வகுப்பில் பயன்படுத்துவதற்கு முன்பு மாணவர்களிடையே செய்யுள் மொழியணியை மனனம் செய்வதில் ஒரு சிரமம் எதிர்நோக்குவதை ஆய்வாளரால் கண்டறிய முடிந்தது. இப்புத்தாக்கத்தை பயன்படுத்திய பிறகு நவீன இசையோடு பாடலாக்கி பாடும் பொழுது கற்றல் கற்பித்தல் விளைபயன் மிக்கதாக அமைந்ததாக ஆய்வாளர் கண்டறிந்தார். மேலும் பின்னறி சோதனையில் எண்பது முதல் தொண்ணூத்தைந்து சதவீத மாணவர்கள் செய்யுள் மொழியணியையும் அதன் பொருளையும் மனனம் செய்து ஆஹ் ஆசிரியரிடம் மிக தெளிவாகவும் எளிமையாகவும் மகிழ்ச்சியோடும் கூறுவதை ஆய்வாளர் கண்டறிந்தார் என்றுதான் கூற வேண்டும். பல ராகங்களிலும் மெட்டுகளிலும் உருவான இந்த தொகுப்பு மாணவர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. ஆஹ் அவ்வகையில் பார்க்க போனால் ஆஹ் வாசிப்பு வகையாக செய்யுள் மொழியணிகளை கற்கும் பொழுது மாணவர்களுக்கு ஆஹ் மிக கடினமாகவும் அதனை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் இல்லாமல் இருப்பதையும் ஆய்வாளர் கண்டறிந்தார். ஆஹ் இப்புத்தாக்கத்தின் பயன்பாட்டுக்கு பிறகு மாணவர்கள் மிக எளிமையாக கற்றுக்கொண்டு கொண்டதோடு ஆஹ் மன மகிழ்ச்சியோடு ஒரு மனமகிழ் கற்றல் ஒரு சூழல் அமைந்ததை ஆய்வாளர் கண்டறிய முடிந்தது. செய்யுள் மொழியணி கற்றலில் அவர்களின் ஆர்வமும் புரிதலும் மாற்றம் கண்டுள்ளதை ஆய்வாளர் கண்டறிந்தார். இறுதியாக ஆஹ் புத்தாக்கத்தின் பயன்பாட்டுக்கு முன்பு ஆசிரியர் தன்னுடைய ஆஹ் கற்றல் நோக்கத்தை அடைந்து அடைவதற்கு சிரமத்தை எதிர்நோக்கினார். அதாவது ஆஹ் செய்யுள் மொழியணி என வரும் பொழுது திருக்குறளின் பொருளை அறிந்து கூறுவர் எழுதுவர், திரு ஆஹ் பழமொழியின் பொருளை அறிந்து கூறுவர் எழுதுவர் என இந்த திறன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதில் எழுதுவர் என்ற பகுதியை விட்டு கூறுவர் என வரும் பொழுது ஆசிரியருக்கு ஒரு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் ஆஹ் இருபத்தெட்டு மாணவர்கள் உள்ள வகுப்பில் ஐந்து முதல் எட்டு மாணவர்களால் மட்டுமே இந்த செய்யுள் மொழியணியை உடனுக்குடன் மனனம் செய்து கூற முடிந்தது. மேலும் ஆஹ் இதனை வீட்டில் சென்று மனனம் செய்து வர சொல்லும் பொழுதும் மாணவர்களால் செய்த மனனம் செய்தவற்றை நினைவில் வைத்துக் கொள்ளும் ஆற்றல் இல்லாமல் இருந்ததை ஆசிரியர் கண்டறிந்தார். ஆகையால் அவர்களால் பாட நோக்கத்தை அடைய முடியாமல் இருந்தது. ஆனால் இப்புத்தாக்க பயன்பாட்டுக்கு பிறகு மாணவ ஆசிரியர் மிக எளிமையாக பாட நோக்கத்தை அடைவதும் அவர்களுக்கு மிக எளிமையாக இருந்தது என்றுதான் கூற முடியும். இக்குறிவரைவு மாணவர்களின் முன்னறி மற்றும் பின்னறி சோதனையில் எடுக்கப்பட்டதாகும். ஆஹ் இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது திருக்குறள், பழமொழி, மூதுரை ஆகியவற்றை புத்தாக்கத்தின் பயன்பாட்டுக்கு முன்பு எட்டு முதல் பத்து மாணவர்கள் மட்டுமே மனனம் செய்து கூற முடிந்தது. ஆனால் புத்தாக்க பயன்பாட்டுக்கு பின்பு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தெட்டு மாணவர்கள் வகுப்பறையிலேயே இந்த செய்யுள் மொழியணியை மனனம் செய்து கூறுவதை ஆய்வாளர் கண்டறிந்தார். தொடர்ந்து புத்தாக்கத்தின் தொடர் மேம்பாட்டுக்கான பரிந்துரைகள். இப்பண்போடு பண்பாடு எனும் தொகுப்பு ஒரு வகுப்புக்கு மட்டுமே, அதாவது ஆண்டு ஐந்து மாணவர்களுக்கு மட்டுமே ஆஹ் பயன்படும்படி செய்யப்பட்டது. ஆஹ் ஆகையால் தொடர் மேம்பாடாக இதனை ஆண்டு ஒன்று முதல் ஆண்டு ஆறு மாணவர்களுக்கு செய்தால் பயனுள்ளதாக அமையும். மேலும் செயற்கை நுண்ணறிவின் துணையோடு இன்னும் பல விளையாட்டுக்கள் பயில் முறைகளில் பயன்படுத்தி செய்யுள் மொழியணிகளை பொருளுணர்ந்து கற்கும்படி தொடராய்வு மேற்கொள்ளலாம். இறுதியாக மென்பொருளில் ஒரு செய்யுள் மொழியணிக்கு அதிகமான கேள்விகளை தெரிவு செய்து பதில்களை சுய சுயமாக உள்ளீடு செய்து சுய மதிப்பீடு செய்யும் வகையில் தொடராய்வினை மேற்கொள்ளலாம்.
அந்த பழமொழி பாட்டாக இருந்தது ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம பாட்டாக கேட்கும்போது நம்மளால் ஈஸியாக மனப்பாடமும் பண்ண முடியும். Thank you.
வந்து தமிழ் மொழி பாடத்து டீச்சர் வந்து உலக நீதி உலக நீதி, செய்யுள் மொழியணி, திருக்குறள் இதெல்லாம் வந்து பாட்டாக மாற்றி காமிச்சாங்க. அப்போ வந்து எல்லாத்துக்கும் வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு கிளாஸில். ஏன்னா ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இந்த மாதிரி நாங்கள் இதுக்கு முன்னுக்கு பாட்டாக வந்து படித்ததில்லை. இதுக்கு முன்னுக்கு வந்து நாங்கள் வந்து லைக் நார்மலாக புக்கில் பார்த்து அந்த மாதிரி படித்து தான் பண்ணியிருக்கோம். அதனால் ரொம்ப புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈஸியாகவும் இருந்துச்சு. ஏன்னா பாட்டாக நார்மலாக பாட்டாக கேட்டால் நம்மளுக்கு வந்து லைக் சீக்கிரமாக மனப்பாடம் ஆயிரும். அது அதனால் வந்து இந்த மாதிரி பாட்டாக கேட்டோன்னே லைக் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு மனப்பாடம் பண்ண. இதுக்கு முன்னுக்கு வந்து நாங்கள் நார்மலாக மனப்பாடம் பண்ணப்போ அவ்வளோ ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதான் இந்த மாதிரி செஞ்சோன்னே கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருந்துச்சு. கிளாஸும் வந்து ரொம்ப ஃபன்னாக போணுச்சு. எல்லாத்துக்கும் வந்து லைக் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. லைக் அந்த மாதிரி பாட்டு புதுசாக கேட்டோன்னே ஆர்வமாச்சு. Thank you teacher இந்த மாதிரி செஞ்சதுக்கு.
வணக்கம். சென்ற வாரம் வியாழக்கிழமை எனது தமிழ் ஆசிரியர் எனக்கு செய்யுளும் மொழியணியும் என பாடத்தை கற்றுக் கொடுத்தார். அவர் இந்த பாடம் பாடல் முறையாக முறையில் கற்றுக் கொடுத்தார். இந்த முறையில் மிகவும் சுலபமாக இருந்தது. இந்த நேரத்தில் நான் என் ஆசிரியர் திருமதி சுபாஷினி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.
எனப்படுவது யாதென்றும் யாரினும் தீமை.
ஆ?
தீய வைத்தலாய் தீயவை தீயினும் அஞ்சப்படும். தீய செயல்கள் தீ தீய தீய பொருள்.
புத்திமான் பலவான். அறிவாளி
அறிவாளியாக
அறிவாளி அறிவாளியாக
அறிவாளியாக இருப்பவனே
அறிவாளியாக இருப்பவனே ஆற்றல் மிகுந்தவனாக திகழ்வான்.
மனம் உண்டானால்.
வல்ல மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. ஒரு செயலை செய்து முடிக்க முடியும் என மன உறுதி கொண்டால் அச்செயலை செய்வதற்கு வழி தானாக பிறக்கும்.
பெயர் பொறித்தல், புகழை நிலை நாட்டுதல், தட்டி கழித்தல், காரணம் கூறி தவிர்த்தல். திட்டவட்டம் உறுதியாக.
ஓகே.
போன போக்கெல்லாம் போக வேண்டாம். ஓ, மனம் செல்லும் வழியெல்லாம் செல்ல வேண்டாம். ஓ, மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். பகைவனை உறவு கொண்டாலும் அவனை நம்பக்கூடாது. ஓ, மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம். ஓ, மனம் செல்லும் வழியெல்லாம் செல்ல வேண்டாம். ஓ, மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். பகைவன் உறவு கொண்டாலும் அவனை நம்பக்கூடாது. ஓ.
இறுதியாக இந்த செய் புத்தாக்கத்தை முழுமையாக செய்து முடிக்க உதவி நல்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி என்னுடைய படைப்பினை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.